Hello and welcome back. இந்த வீடியோவில் காடை 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 6 காடையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஹாஃப் லெமன், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கார்ன்ஃப்ளவர், உப்பு, இதெல்லாம் தான் 65 பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். இதெல்லாம் காடையில் சேர்த்துக்கிறேன். அதோட தயிர் சேர்த்துக்கிறேன். லெமனோட தயிர் சேர்க்கும்போது புளிப்பு சுவையோட சாஃப்ட்னஸும் கொடுக்கும். அடுத்தது இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டையும் நல்லா சாஃப்டாக்கும் டேஸ்ட்டும் கொடுக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். காடையில் அங்கங்கே இந்த மாதிரி கீறி விட்டிங்கன்னா மசாலாலாம் நல்லா சேரும். எல்லா பக்கமும் நல்லா கீறியாச்சு. இதை ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 hour வரைக்கும் மேரினேட் பண்ணிக்கலாம். ஒரு கடாய் சூடு பண்ணிக்கலாம். கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் காடையை ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துக்கலாம். முழு காடையாக பொரிச்சு எடுக்கிறதுனால குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே அப்பப்போ ஃப்ளிப் பண்ணி ஃப்ளிப் பண்ணி குக் பண்ணிக்கலாம். 4 to 5 minutes cook ஆனால் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிடுச்சு, நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த மயனீஸ் ஒரு கெச்சப் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.